வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மதிய lunch காம்போ தாங்க பார்க்க போகிறோம். இந்த lunch காம்போல என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோன்னாங்க, சோறு, beans poriyal, pavakkai kulambu, குடைமிளகா கேரட் கலந்த muttai poriyal. சோறு முன்னமே செய்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. பொரியல் குழம்புக்கு தேவையான காய்கறி எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ஒவ்வொன்றா செய்துக்கலாம். பாகற்காய் குழம்புக்குங்க 400 கிராம் பாவற்காய் எடுத்திருக்கேன். இதை எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பீன்ஸ் பொரியலுக்கு தாளிச்சு இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட அரை கிலோ பக்கம் பீன்ஸு பொடி பொடியாக நறுக்கி கழுவி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு மஞ்சள் பொடி. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா காய் வேகட்டும். குழம்புக்கு அரை மூடி பக்கம் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தாளிச்சு விட்றதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே 10 to 15 வெந்தயம், அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க. அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே 5-6 பூண்டு பல் 1 2 தட்டி வச்சுருக்கேங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதுலேயே ஒரு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் 2 சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடி எல்லாமே சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட வதக்கின பாவற்காயை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிங்க. கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ காய் வேகட்டுங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். காய் வெந்த பிறகு தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்திக்கலாம். இப்போ பீன்ஸ் வெந்துருச்சுங்க. தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்கு, வத்தட்டும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க.
இப்போ முட்டை பொரியலுக்கு தாளிச்சு விட்டுக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் குடைமிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. வதக்கி விட்டதுலேயே கேரட் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே முக்கால்வாசி குடைமிளகா நல்லா வதங்கி வெந்து வந்திருக்குங்க. இந்த பக்குவத்தில் நம்ம உடச்சி விட்ட முட்டையை சேர்த்திக்கலாம். இந்த முட்டை பொரியலுக்கு 3 முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் வேகட்டு, அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டை பொரியல் தயாராகிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு முட்டை. பாவக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்திட்டு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ குழம்பு தயாராகிடுச்சுங்க. தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு உண்டான மதிய லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சோறு, pavakkai kulambu, beans poriyal, கேரட் குடைமிளகா சேர்ந்த muttai poriyal, அப்பளம், தயிர், நெல்லிக்காய் ஊறுகாய். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.